ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பாலிவுட்ல பிரபலமான ஒரு பத்திரிகை தான் மூவி. இந்த பத்திரிகையோட அட்டைப்படத்துக்கு ஸ்ரீதேவி அற்புதமான அவதாரத்துல போஸ் கொடுத்திருக்காங்க. அப்படி அவங்க கொடுத்த அட்டைப்படங்கள் இருக்கிற போஸா பார்ப்போம். ஷோ டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிரபலமான ஒரு பாலிவுட் பத்திரிகை தான் இது. ஸ்ரீதேவி ஸ்டெப்லெஸ்னு ஒரு உடை அணிஞ்சு காதுகள்ல மிகப்பெரிய மஞ்சள் நிற காதணியை போட்டு போஸ் கொடுத்திருப்பாங்க. டென்சல் டவுன் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த பத்திரிகையில ஸ்ரீதேவியோட கியூட்டான அவதாரங்களை பார்க்கலாம். இந்த அட்டை படத்துக்காக இவங்க ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தாங்க. அதுக்கு மேட்சா பொட்டு வச்சு ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மூவின்னு ஒரு பத்திரிகை அட்டை படத்துல கருப்பு நிற உடை அணிஞ்சு தன்னோட முதுக காட்டுற மாதிரி போஸ் கொடுத்திருப்பாங்க. இதுல கொஞ்சம் கொழு கொழுன்னு கியூட்டா இருப்பாங்க. ஸ்ரீதேவி ரெண்டாயிரம் வருடத்துல காலடி எடுத்து வச்சதும் அவங்களோட ஸ்டைல் கொஞ்சம் மாறிச்சு. அதுவும் பல வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்தியா டுடே பத்திரிகை அட்டப்படத்துல ஹோல்டர் நெக் கொண்ட பாடிக்கான் உடை அணிஞ்சு ஹை ஹீல்ஸ் போட்டு சோர்ல சாஞ்சா மாதிரி போஸ் கொடுத்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல எல் அபிஷியல்னு ஒரு சர்வதேச பத்திரிகையில வயசாயிட்டாலும் ஸ்ரீதேவி தன்னோட இளமையை பாதுகாத்துட்டு வந்தாங்க. இந்த பத்திரிகை அட்டப்படத்துல ஸ்ரீதேவி ட்ரெஞ்சுன்னு ஒரு உடை அணிஞ்சு ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சாங்க. அதே ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஹோக் இந்தியா பத்திரிகையில பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இன்னொரு படத்துல கிரீன் கலர் ஷெர்லெஸ் ட்ரெஸ் போட்டு பத்திரிகையோட உட்புறத்துலயும் இடம் பிடிச்சிருந்தாங்க. திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஹோக் இந்தியா பத்திரிகையோட கலெக்ஷனுக்காக பாலிவுட் நடிகைகளான ஷில்பா ஷெட்டி, காஜோல், கரிஷ்மா கபூர், கரீனா கபூர் இவங்களோட இணைஞ்சு புடவை அணிஞ்சு போஸ்ட் கொடுத்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஹாய் பிலியட்ஸ்னு ஒரு பிரபலமான பாலிவுட் பத்திரிகைக்கு மனிஷ் மல்கோத்ரான்னு ஒரு ஆடை வடிவமைப்பாளர் அமைச்ச ஒற்றை தோள்பட்டை ஆடை அணிஞ்சு போஸ்ட் கொடுத்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல வெர்வ் அண்ட் பிலிம் ஃபேர்னு ரெண்டு பத்திரிகைகளுக்கு வித்தியாசமான உடை அணிஞ்சு போஸ்ட் கொடுத்திருப்பாங்க. வெர்வ் பத்திரிகைக்கு காப்பர் கலர்ல உடை அணிஞ்சும் பிலிம் ஃபேர் பத்திரிகைக்கு ஹாஃப் ஹோல்டர் கொண்ட கருப்பு நிற உடை அணிஞ்சும் ஸ்ரீதேவி போஸ்ட் கொடுத்தாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிலிம் ஃபேர் பத்திரிகைக்கு கரீனா கபூர், சோனம் கபூர், ஆலியா பட்டோட சேர்ந்து ஸ்ரீதேவி போஸ்ட் கொடுத்தாங்க. இதுல இந்த இளம் நடிகைகளுக்கு இணையா இவங்க போஸ்ட் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.